அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்களானது கிடைக்க போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும், இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அதே போல் இவர்கள் எந்த மாதிரியான ஒரு சவால்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்நோக்க போகிறாங்க, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜனவரி 5ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதமானது வருகிறது. இந்த சஷ்டி விரத நாளன்று வந்து பார்த்திங்கன்னா சில கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய முக்கிய காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய பலன்களும் மாறுபட்டு காணப்படுது. ஸோ அதனால் இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான மாற்றங்களானது ஏற்படுதுங்க. வர இருக்கின்ற இந்த சஷ்டி விரத நாளன்று முருகப்பெருமானை வழிபாடுகளை செய்து அந்த நாளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்துமே தீர வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனையை செய்து கொண்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதங்கள் முழுவதும் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதோடு முருகப்பெருமானினுடைய அருளாசியானது உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையோடு வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதங்களை மேற்கொண்டு உங்களால் முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தானங்களை வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரியான விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா எதிர்நோக்க போகிறாங்க, அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களானது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய பணிக்கான வெகுமதிகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எதிர்பார்க்கலாங்க. மற்றும் நிர்வாகத்தினுடைய ஆதரவை நீங்கள் பெறலாம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அங்கீகரிக்கப்படும். உங்கள் சக ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஆதரவாக வந்து இருப்பார்கள். புதிய முயற்சியும் தொடங்க விரும்பக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக வந்து காணப்படுது. கூட்டு முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமாகும். வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நல்ல வளர்ச்சி பதிவை வந்து பார்த்திங்கன்னா செய்யலாங்க. காதலில் உள்ள சிம்மராசிக்காரர்கள் அழகான அமைப்புகளில் ஒரு அற்புதமான நேரத்தை கொண்டிருக்கலாம். திருமணமான சிம்மராசிக்காரர்கள் ஒரு மகிழ்ச்சியான கட்டத்தை இப்பொழுது கடக்கலாங்க. அவர்களுடைய மனைவி எல்லா வகையிலுமே நல்ல ஒரு ஆதரவையும் வந்து கொடுக்கின்றார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை வந்து பெற முடியும். உங்களுடைய நிதி நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக இருக்கலாம். உங்களுடைய குடும்பம் உங்களுடைய நிதி வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஆதரிக்கலாங்க. சிம்மராசிக்காரர்கள் பள்ளி மற்றும் பட்டதாரி கல்விகளில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்பட முடியும்.
உங்களுடைய நிதி நிலைமையானது இந்த மாதங்கள் முழுவதுமே மேம்படுங்க. அதேபோல் தகவல் அறிந்த முடிவுகளை எடுப்பதனால உங்களுடைய சேமிப்பில் வளர்ச்சிகளானது காணப்படும். உங்களுடைய முதலீடுகள் செழித்து உங்களுடைய நிதி நிலைமைகளானது மேம்படுங்க. குடும்பம் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஆதரவும் ஊக்கமும் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய ஊக்கம் உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய உதவுங்க. நீங்கள் கவனம் செலுத்தி நிதி வாய்ப்புகளை பெற முடியும். சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய வேலையில் அதிக பலன்களை காணலாம். மேலுமே அவர்கள் நிர்வாகத்தால் வந்து பார்த்திங்கன்னா ஆதரிக்கப்படுவார்கள். உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய முதலாளிகளினுடைய மத்தியில் இழுவையே பெறுங்க. உங்கள் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஐடி துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் தங்களுடைய கடின உழைப்புக்கு வெகுமதியும் பெறலாம். சட்டத்துறையில் உள்ள சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை காணலாம். புதிதாக தொழில் தொடங்கலாம் என்ற சிந்தனை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா புதிய முயற்சியை தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் மிகவும் பொருத்தமானவை. கூட்டாண்மை முயற்சிகளானது சிறப்பாக அமையுங்க. ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல நேரங்களானது இப்பொழுது கிடைக்கும். உங்களுடைய தற்போதைய திட்டங்களில் முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் இருக்கலாங்க. அதிகரித்த விற்பனை, சிறந்த வாடிக்கையாளர்கள், உங்களுடைய உறவுகள் மற்றும் புதிய உத்திகளை வெற்றிகரமாக செயல்படுத்துவதை நீங்கள் எதிர்நோக்குங்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நிலையானது நன்றாக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் இருப்பீர்கள். அதிக ஆற்றல் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கவனத்துடன் உற்பத்தியானது அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரு சீரான நல்வாழ்க்கையை கொண்டிருக்கலாம். இந்த மாதங்கள் முழுவதுமே உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்கும். மனதில் உற்சாகங்களானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்குங்க. தடைப்பட்ட காரியங்களில் தடைகளானது நீங்கி சாதகமான பலனானது ஏற்படும். எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலுமே ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரங்கள் தொய்வுகளானது நீங்கி சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய வரவுகளை கண்டு மகிழ்ச்சியும் அடைவீர்கள். நிதி பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்துடனேயே செய்ய நேரிடுங்க. சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி நிம்மதியும் சந்தோஷங்களும் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். பயணங்கள் செல்லும் போது கவனங்கள் தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தயக்கங்கள் காட்டாமல் துணிச்சலாக வந்து பார்த்திங்கன்னா காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சலானது ஏற்படும். கடன்களானது உங்களுக்கு கட்டுக்குள் இருக்குங்க. முக்கியமான வேலைகளிலுமே ஒரு தாமதங்களானது உண்டாகும்.
வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றங்கள் காண கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நன்மையை தருங்க. அதேபோல் முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்கள் மூலமாக உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் வந்து உங்களுக்கு ஏற்படுங்க. வாய்ப்புகள் அதுக்கு அதிகமாகவே காணப்படுது. மாணவர்களுக்குமே கல்வியில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்க பாடுபட்டு நீங்கள் படிப்பீர். மேலுமே உங்களுக்கு பலவிதமான துறைகளில் முன்னேற்றங்களானது கிடைக்குங்க. தெய்வ அனுகூலங்களும் கிடைக்கும். பொருளாதார வளங்களானது சிறப்படையும். காரிய அனுகூலங்களானது கிடைக்கும். செல்வாக்கில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. உங்களுடைய முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் ஏற்பட்டாலுமே அதை முறியடிக்கக்கூடிய வல்லமைகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பானது இப்பொழுது நீடிக்கும். சுப நிகழ்ச்சிகள் உடனடியாகவே நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்துமே சுபமாக நிகழுங்க. உத்தியோகங்கள் பார்ப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலதிகாரிகளிடம் அனுசரணையுடன் நடந்து கொள்ளவும். உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரிகள் பின்தங்கிய நிலையில் இருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பார்கள். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வங்கள் பிறக்குங்க. குறைந்த முதலீட்டில் தொழிலை நீங்கள் தொடங்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்கள் முழுவதும் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக உங்களுக்கு காணப்படும். எல்லாவற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருப்பது நல்லது. அதேபோல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தன குடும்பஸ்தானத்தில் கேது என்ற சஞ்சார நிலைகள் நெருக்கடிகளை அதிகரிக்குங்க. திறமையினுடைய காரணமாக எல்லாவற்றிலுமே வந்து சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தினரை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வதும் வார்த்தைகளில் நிதானத்தை காப்பதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரவு செலவில் கவனமாக இருப்பதும் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்து விவகாரத்தில் பிரச்சனைகளானது ஏற்படும். அதை தள்ளி வைப்பதும் நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் அக்கறையை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கும். இந்த ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பது புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரச்சனைகளையுமே சமாளித்திடக்கூடிய சக்திகளானது ஏற்படும். தொழிலில் மிகுந்த கவனமாக இருப்பதும் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதும் மிகவும் நல்லது.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு புதிய முயற்சிகளை விட வழக்கமான வேலைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. நெருக்கடிகள் இல்லாமலாக உங்களுக்கு போகும். அதேபோல் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரனுடைய சஞ்சார நிலைகளானது சாதகமாக இல்லை. கிரகங்களினுடைய சஞ்சார நிலைகளுமே எதிர்மறையாக இருப்பதனால இந்த மாதங்கள் ஒவ்வொன்றிலுமே நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் செயல்படுவதும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று தடலாடி வேலைகளை எதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக காணப்படுங்க. அதேபோல் உங்களுக்கு தசாபுத்தி சாதகமாக இருப்பதனால நற்பலன்கள் கூடுதலாகவே வந்து கிடைக்கும். இந்த மாதங்கள் முழுவதும் சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் உடல் நிலையிலும் மனநிலையிலுமே குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். தெளிவாக செயல்பட முடியாத ஒரு அளவிற்கு உங்களுடைய சூழ்நிலையும் உடல்நிலையும் அமையுங்க. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. எந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.